இந்த ஆண்டில் நடைபெறும் சிங்கப்பூர் தேசிய தின அணிவகுப்பில் பட்டம் ட்ரோன்கள் பறக்க தடை, மீறினால் கடும் நடவடிக்கை என அறிவிப்பு. ஒவ்வொரு ஆண்டும் ஆகஸ்ட் ஒன்பதாம் தேதியன்று தனது தேசிய தினத்தை சிங்கப்பூர் உற்சாகமாக கொண்டாடுகிறது. இந்த ஆண்டு என்டிபி பதாங் மைதானத்திலிருந்து மெரினா விரிகுடா வரை நீட்டிக்கப்பட்டு மிக பிரம்மாண்டமாக நடைபெற உள்ளது. இந்த மிகப்பெரிய கொண்டாட்டத்தின் போது குறைந்த உயரத்தில் பறக்கும் விமானங்களின் பாதுகாப்பு மற்றும் பொதுமக்களின் பாதுகாப்பை உறுதி செய்ய சிங்கப்பூர் விமான போக்குவரத்து ஆணையம் சில முக்கிய கட்டுப்பாடுகள் விதித்துள்ளது. அதன்படி ஜூன், ஜூலை மற்றும் ஆகஸ்ட் மாதங்களில் தேர்ந்தெடுக்கப்பட்ட சில நாட்களில் பட்டம் விடுவதற்கும் ட்ரோன்கள் பறப்பதற்கும் மற்றும் பெரிய பலூன்களை பறக்க விடுவதற்கும் தடை விதிக்கப்பட்டுள்ளது. அதன்படி ஜூன் மாதம் ஒன்பது, பத்து, பன்னெண்டு, பதினாலு, இருபத்தொன்னு, இருபத்தெட்டு ஆகிய தேதிகளிலும், ஜூலை மாதம் ஐந்து, பன்னிரண்டு, பத்தொன்பது, இருபத்தாறு ஆகிய தேதிகளிலும், ஆகஸ்ட் மாதம் இரண்டு, ஒன்பது ஆகிய தேதிகளிலும் இந்த தடையானது விதிக்கப்பட்டுள்ளது. எதற்காக இந்த தடை? தேசிய தின அணிவகுப்பில் குறைந்த உயரத்தில் பறக்கும் விமானங்கள், ஹெலிகாப்டர் மற்றும் பாராசூட்களின் காட்சிகள் இதில் முக்கிய பங்கு வகிக்கின்றன. இத்தகைய வான்வழி நிகழ்ச்சிகளின் போது அங்கீகரிக்கப்படாத ட்ரோன்கள் அல்லது பட்டங்கள் பறப்பது விமானங்களுக்கு ஆபத்தை ஏற்படுத்தலாம். மேலும் இவை தரையில் உள்ள பொதுமக்களுக்கும் சொத்துக்களுக்கும் பாதிப்பை உண்டாக்கலாம். மேலும் செய்திகளுக்கு இணைந்திருங்கள் Tamil Saaga.